வணக்கம் அன்பு ரசிக உள்ளங்களே. கலைவிளக்கு சஞ்சிகையின் ஐந்தாவது இதழிலே உலகம் முழுக்க பறந்து வாழ்கின்ற அன்பு ரசிக பெருமக்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். கடந்த இதழ் நான்கிலே நிகழ்ச்சிகளை அருமையாக தொகுத்து வழங்கியிருந்தார் அறிமுக அறிவிப்பாளர் திருமதி ஜெயராணி தேவ ரவீந்திரன் அவர்கள். அவருக்கு எமது நன்றியும் வாழ்த்துக்களும். கடந்த காலங்களிலே கலைவிளக்கு வீடியோ சஞ்சிகை வெளிவந்து கொண்டிருந்த பொழுதிலும் ஒரு சில மாதங்களாக தொடர்ந்து மாதா மாதம் உங்கள் ஆக்கங்களை தாங்கியபடி வெளிவந்து கொண்டிருக்கின்றது இந்த இதழ். உலகம் முழுக்க பறந்து வாழுகின்ற அன்பு ரசிகர்கள், அன்பு கலைஞர்கள், ஆதரவாளர்கள் அனைவரும் எமது இந்த வீடியோ சஞ்சிகை முயற்சிக்கு வழங்கி வரும் அன்பான ஆதரவும் ஒத்துழைப்பும் எமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்றது. நிகழ்ச்சியின் முதல் அம்சமாக பேராசிரியர் சக்தி புயல் அவர்கள் வழங்கும் வாழ்த்துச் செய்தி.
கலைவிளக்கு என்னும் ஒளிநாடா சஞ்சிகை ஐரோப்பாவின் பெருமைக்குரிய ஒன்றாக தொடங்கப்பட்டிருக்கிறது. தன்னுடைய பெயருக்கு ஏற்ப கலை, அறிவு, தமிழ் இலக்கியம், தமிழ் கலாச்சாரம் என்னும் ஒளியினை உலகெங்கும் பரப்புகின்ற உன்னத பணியை இது மேற்கொண்டிருப்பதை அறிகிறேன். புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்களுக்கு இது போன்ற கண்ணுக்கும் கருத்துக்கும் விருந்தளித்து அறிவை, கலாச்சாரத்தை விரிவுபடுத்துகிற அரும்பணியினை இந்த சஞ்சிகை மேற்கொண்டிருப்பது பெருமைக்குரியது. இதன் பணி சிறக்க எம் இதயம் கனிந்த வாழ்த்துக்கள்.
இந்திய திரைப்பட மோகம் அதிகமாக எங்கும் வீசுகின்ற இந்த காலத்திலே இந்திய திரைப்பட பாடல்களை அதிகமாக விரும்பி ரசித்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் தமிழ் மக்கள் மத்தியிலே ஈழத்து தமிழ் பாடல்களுக்கு நாம் வரவேற்பு கொடுக்க வேண்டும் அல்லவா? அந்த வகையிலே நாம் வளர்த்தெடுக்க விரும்பும் ஈழத்து பாடல்கள் அடங்கிய நிகழ்ச்சி ஒன்று. ஆமாம் அன்பு ரசிக உள்ளங்களே, உங்கள் ரசனைக்கு இதோ ஈழத்து பாடல்.
என்னடா இது, தீபாவளி எதுவும் அப்படி காத்திருக்க வேண்டியதா இருக்கு. எல்லா ட்ரெயினும் போயிட்டு நம்ம ட்ரெயினை காணல. ட்ரெயின் வர்ற வரைக்கும் அதோ நிக்கிறாரே, அவர்கிட்ட பேசி பார்ப்போம். கொஞ்சம் நில்லுங்க, விளக்கி சொல்லுங்க அண்ணே, கிராமத்து அண்ணே.
விஷயம் என்னங்க விவரம் சொல்லுங்க தம்பி, நகரத்து தம்பி.
சில கேள்வி நான் கேட்கிறேன், அட பதில தான் கேட்கிறேன்.
அட அதுக்கென்ன கேளுங்க, என் பதிலத்தான் பாருங்க. தரண்ண தரண்ண.
கொஞ்சம் நில்லுங்க, விளக்கி சொல்லுங்க அண்ணே, கிராமத்து அண்ணே.
விஷயம் என்னங்க விவரம் சொல்லுங்க தம்பி, நகரத்து தம்பி.
சில கேள்வி நான் கேட்கிறேன், அட பதில தான் கேட்கிறேன்.
அட அதுக்கென்ன கேளுங்க, என் பதிலத்தான் பாருங்க. தரண்ண தரண்ண.
அண்ணே,
என்ன தம்பி?
கேட்க போறது தீபாவளிய பத்தி.
விளக்கேத்தி வாழ்த்தும் இந்நாள் என்னது, எனக்கு அந்த கதைய நீ சொன்னாலே நல்லது. உலகின் இருளிலே இருக்க வைத்த கொடியவன் இறந்த திருநாள் இது என்று கதை சொல்லுது. ஊரெங்கும் சோலை பொன்னான வேளை, ஊர்கோலம் மாலை கண்ணன் தன் லீலை, அதுதானே அசுரந்தன் அழிவில் தெரிகிறது. கொஞ்சம் இல்லுங்க விளக்கிச் சொல்லுங்க அன்பே, கிராமத்து அன்பே. விஷயம் என்னங்க விவரம் சொல்லுங்க தம்பி, நகரத்து தம்பி. சில கேள்வி நான் கேட்கிறேன், அடபதில தான் கேட்கிறேன். அட அதுக்கு என்ன கேளுங்க, என் பதில தான் பாருங்க. ரபப்பி பரி பப்பா ஷபரி பா ரபப்பா ஷபரி பப்பா பரி பப்பா ரபப்பா தரரரா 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 ரிபப பரப சிரப பரப ரப. உலகெங்கும் மொழியில்லை நனைகின்ற பொழுதிலே இதுக்கான காரணம் என்னன்னு கூறணும். விழிதோறும் தாபமே அழிகின்ற நேரமே கண்ணன் தன் ஒளி தரும் கண்ணால நேருதே. அவனிதன் மீது ஆனந்தம் யாது, அவன் உள்ள போது துன்பம் தனேது. அடையெல்லாம் உனக்கிப்போ அழகா புரிகிறது. கொஞ்சம் நின்னீங்க விவரம் சொன்னீங்க அண்ணே, கிராமத்து அண்ணே. விஷயம் என்னன்னு விவரம் சொன்னீங்க தம்பி. சில கேள்வி நான் கேட்டனே, அட பதிலு தான் கேட்டனே. அட அதுக்கு என்ன கேட்டீங்க, என் பதிலையும் கேட்டீங்க. தரண்ண தரண்ணா கொஞ்சம் நின்னீங்க நினைச்சு சொன்னீங்க அண்ணே, கிராமத்து அண்ணே. விஷயம் என்னன்னு விவரம் சொன்னீங்க தம்பி, நகரத்து தம்பி. சில கேள்வி நான் கேட்டனே, அட பதில தான் கேட்டனே. அட அதுக்கு என்ன கேட்டீங்க, என் பதிலையும் கேட்டீங்க. தரண்ண தரண்ணா. ட்ரெயின் வந்துட்டுதே, அப்ப நான் வர்றேன்னே. ரொம்ப நன்றி.